ஏழரை கோடி ரூபாய் மதிப்புள்ள தன்னுடைய சொந்த நிலத்தை அரசு பள்ளியின் கட்டிட மேம்பாட்டிற்காக தானமாக வழங்கிய பூரணம் அம்மாள். மதுரை மாவட்டம் கொடிக்குளத்தைச் சேர்ந்தவர் பூரணம் அம்மாள் வங்கியில் எழுத்தாளராக பணியாற்றுகிறார். அரசு பள்ளியில் கட்டிட மேம்பாட்டிற்கு உதவி தேவைப்படும் நிலையில் தன்னுடைய ஏழரை கோடி ரூபாய் சொந்த நிலத்தை அரசு பள்ளிக்காக தானமாக வழங்கியுள்ளார். இன்னைக்கெல்லாம் பத்து ரூபாய் தானம் கொடுத்தாலே பப்ளிசிட்டி பண்ற இந்த உலகத்துல ஏழரை கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை வந்து அரசு பள்ளியின் கட்டிட மேம்பாட்டிற்கு வந்து கொடுத்துட்டு மறுநாளே தன்னுடைய பணியான வங்கியின் எழுத்தாளர் பணிக்கு சென்றாங்க. இப்படி ஒரு விஷயத்தை சாதாரணமா செஞ்சுட்டு எந்தவித ஒரு மீடியாவுக்கும் பப்ளிசிட்டி கொடுக்காம அவங்களுடைய இயல்பான ஒரு வேலைக்கு சென்று அவங்க பணியாற்றுகிறத அறிஞ்சு மதுரை மாவட்ட எம்பி வெங்கடேசன் ஐயா அவர்கள் நேரில் சென்று அந்த அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கிற விதமாக, வாரி கொடுப்பதற்கு ஆட்கள் குறைவாக தான் இருக்கிறாங்க, அப்படி வாரி கொடுக்கக்கூடிய சில பேரை பாராட்டக்கூடிய கடமை என்னது, நம்ம பெருமைப்படுத்தக்கூடிய கடமை என்னன்னு சொல்லி நேரில் சென்று அவர் வந்து பாராட்டியிருக்காரு.